என்னதான் இப்ப கோடி கோடியா சம்பாதித்து சொத்து சேர்த்து வைத்திருந்தாலுமே கூட ஒரு காலகட்டத்துல உலகழகி ஐஸ்வர்யா ராயுமே இந்த ஒரு சம்பளத்தை தான் வாங்கினாங்க அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? நம்பிதாங்க ஆகணும். என்னன்னு டீட்டெயிலா சொல்றேன் கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இருவர் என்ற திரைப்படம் மூலமாக தமிழ் சினிமா உலகிற்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் ஐஸ்வர்யா ராய். இவங்க எப்படி தமிழ் சினிமா உலகிற்கு அறிமுகமானாங்க அப்படின்னா, மாடலிங் பண்றதன் மூலமா இவங்க உலகளாவிய ரீதியில பெரிதளவும் பேசப்பட்டாங்க. அதன் பிறகு திரைப்படங்களை நடிக்க தொடங்கி கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுதான் இருவர் திரைப்படத்துல அறிமுகமானாங்க. இதை தொடர்ந்து கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், ஜீன்ஸ் போன்ற வெற்றி திரைப்படங்களுமே நடித்து ரொம்ப ஃபேமஸா பேசப்பட்டாங்க. ஆனா இவங்களை பத்தின ஒரு டாபிக் இப்பதாங்க வெளிவந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலகட்டத்துல, அதாவது இவங்க மாடலிங்குள்ள நல்லாவே இன்வால்வ் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட விளம்பரத்துல நடித்திருப்பாங்க. அதன் மூலமா அவங்களுடைய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்து ஐநூறு ரூபாய். அதுவுமே அவங்களுக்கு மாடலிங் செஞ்சதால கிடைத்த ஒரு சம்பளம் தான் இது. இப்படி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சம்பளம் வாங்கி அந்த விளம்பரத்துல நடித்த ஐஸ்வர்யா ராய் அப்போ நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, இந்த சினிமா இண்டஸ்ட்ரியே வேணாங்க எனக்கு, அதே மாதிரி இந்த மாடலிங்கும் வேணாம், நல்லா சம்பாதிக்கிற ஒரு வழியை தேடி போலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடி கம்பெனிலயோ இல்ல வேற ஏதாவது ஒரு தொழிலையோ சேர்ந்து அவங்க சம்பாதிச்சிருக்கலாம். ஆனா அவங்க அதையும் தாங்கி கொண்டு இன்னும் நம்மளால முன்னேற முடியும், இன்னும் என்னெல்லாம் மாடலிங்ல சாதிக்கலாம், இன்னும் என்னெல்லாம் சினிமா துறையில சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நடிக்க ஆரம்பிச்சுதாங்க. இப்போ கோடிக்கணக்கில் சம்பாதித்து சொத்தையுமே சேர்த்து வைத்திருக்காங்க. ஏன் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, கண்டிப்பா நீங்களும் ஆரம்ப காலகட்டத்துல எப்படி ஐஸ்வர்யா ராய் இருந்தாங்களோ அதே மாதிரிதான் இந்த நிலையில இப்போ இருக்கலாம். இதனால இதை ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு நீங்களுமே உங்க வாழ்க்கையில முன்னேற பாருங்க. இதை மோட்டிவேஷனா எடுத்துக்கிட்டாலும் சரி, அதே மாதிரி ஐஸ்வர்யா ராயோடைய ஒரு பயோகிராபியா எடுத்துக்கிட்டாலும் சரி.